அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் 1729வது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக 12வது மாதம் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமையை காணும்படி கிருபை பாராட்டியிருக்கிறார். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. குறிப்பாக நாளை தினம் நடைபெறுகின்ற எல்லா ஆலயங்களிலும் நடைபெறுகின்ற ஆராதனைகளுக்காக ஜெபித்துக் கொள்வோம். அந்த christmas ஆராதனைக்கு எல்லா சபையில் விசுவாசிகளும் குடும்பம் குடும்பமாய் பங்கு பெறும்படியாக, புதிய ஆத்துமாக்கள் செல்லும்படியாக, அந்த ஸ்தல போதகரை கர்த்தர் பயன்படுத்தும்படியாக, அநேக சபைகளிலே ரட்சிக்கப்படுகின்ற ஆத்துமாக்கள் சபையில் சேர்க்கும்படியாக ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை செய்வாராக. நம்முடைய ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையிலும் நாளைய தினத்தில் கிறிஸ்துவின் பிறப்பை நினைவு கூறும் பண்டிகை நடைபெற இருக்கிறது. காலை 9 மணிக்கு நீங்கள் அருகாமையில் இருப்பீர்கள் என்று சொன்னால், எந்த சபைக்கு போகாமல் இருப்பீர்கள் என்று சொன்னால், எங்களோடு இணைந்து இந்த ஆராதனை கலந்து கொள்ளலாம். இதில் தேவனுடைய வார்த்தை கொடுப்பதற்காக சுவிசேஷகர் பர்னபாஸ் டேனியல் ஐயா அவர்கள் தேவனுடைய வார்த்தை கொடுக்க வருகிறார்கள். நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களோடு கூட பேசுவாராக. இந்த காலை மன்னா வசனத்தை சொல்வதற்கு முன்பதாக நேற்று நடைபெற்ற உண்மையான ஒரு காரியத்தை சொல்லி இந்த நாளுக்குரிய வசனத்தை சொல்லும்படி விரும்புகிறேன். நேற்று தினத்தில் அருகாமையில் உள்ள ஒரு ஊருக்கு காரில் சென்றேன். காரை அங்கே நிறுத்திட்டு மறுபடி காரை ரிவர்ஸில் கொண்டு வரணும்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணால் கார் ஸ்டார்ட் ஆகவே இல்லை. எவ்வளவோ முயற்சித்தேன், கார் ஸ்டார்ட் ஆகவே இல்லை. அருகாமையில் உள்ள டீ கடையில் டீ குடிச்சிட்டு யோசித்தேன், அங்கே இருக்கிற யாரையாவது காரை தள்ள சொல்லலாமான்னு சொல்லி யோசித்துட்டு இருக்கும்போது ஒரு ஜெபம் பண்ணினேன். ஏசப்பா, இந்த காரை எப்படியாவது ஸ்டார்ட் ஆகணும், இந்த இடத்துல நான் வெக்கப்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிவிட்டு மறுபடியும் காரில் ஸ்டார்ட் பண்ணுறேன். கார் உடனே ஸ்டார்ட் ஆகிட்டு என் முன்னால் ஒரு கார் வந்து நின்றுச்சு. அந்த காரில் சகரியா 1ஆம் அதிகாரம் 13வது வசனத்தில் இருக்கிற ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருந்தது, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லி. எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த சிறிய ஜெபத்துக்கு கூட ஆண்டவர் உடனே கேட்டு ஒரு கார் எனக்கு முன்னால் வந்து ஒரு கார் எனக்கு முன்னால் வந்து நின்றது. அதில் பார்த்தீங்கன்னா உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. இந்த வார்த்தை எவ்வளவு வல்லமை உள்ளது என்று சொல்லி இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் கூட இதுவரை ஏதோ ஒரு காரியத்துக்காக நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம். அதில் பதில் இல்லாமையே இருக்கலாம். ஆனால் நிச்சயம் கர்த்தர் உங்கள் ஜெபத்துக்கு பதில் தருவார். சாதாரண ஒரு சிறிய ஜெபத்துக்கு உடனடியாக ஆண்டவர் பதில் கொடுத்திருப்பார் என்று சொன்னால் உங்கள் ஜெபத்துக்கும் ஆண்டவர் பதில் தருவார். இந்த வருஷத்துல சில காரியம் தாமதமாய் கொண்டிருக்கிறதா? இல்லாவிட்டால் உங்கள் வாழ்க்கையில சில காரியம் தாமதமாக இருக்கிறதா? சில காரியத்தில் இன்னும் பதிலே வரலன்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? என் ஊழியத்தில் இன்னும் நான் விரும்புகிற காரியங்கள் நடக்கலை, அந்த பதிலுக்காக எதிர்பார்த்து கொண்டிருந்தேன் சொன்னால் உங்களை பார்த்து தீர்க்கமாக சொல்கிறேன், உங்கள் வேண்டுதல் நிச்சயம் ஏசப்பா கேட்டு பதில் தருவார். சகரியாவினுடைய வாழ்க்கையில நீண்ட நாள் வேண்டுதலை ஆண்டவர் கேட்டு கர்ப்ப பிறப்பாகிய யோவானை கர்த்தர் கொடுத்தார். உங்க வாழ்க்கையிலும் நீங்க கேட்டதை தருவார். வேதம் சொல்கிறது, நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் மிகவும் அதிகமாய் கிரியை செய்கிறபடியே என்று சொல்லி உங்க வாழ்க்கையில நீங்க என்ன காரியத்துக்காக வேண்டுறீங்களோ, எதை நினைக்கீங்களோ, கர்த்தர் கட்டாயம் இந்த வருடம் முடிவதற்குள்ளாக நிறைவேற்றி முடிப்பார். உங்க வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காய் வருகிறேன். அருமையான பிள்ளைகளுடைய வேண்டுதல் விருப்பங்களை நீர் கேட்பீராக. இவர்கள் தேவைகள் எதுவாயிருந்தாலும் அதை கேட்டு பதில் கொடுப்பீராக என்று ஜெபிக்கிறேன். இந்த நாள் முழுதும் உங்கள் ஆளுகை உண்டாகட்டும். நாளை தினம் நடைபெறுகின்ற எல்லா ஆராதனைகளையும் ஆசீர்வதிங்க. எல்லா பரிசுத்தவான்களையும் பயன்படுத்துங்க. இன்றைய தினத்துல அநேகர் ஊருக்கு வருவாங்க, சில ஊர்களுக்கு செல்வாங்க. உங்க பாதுகாப்பின் கரம் கூட செல்லட்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் சித்தமானால் மீண்டும் நாளை காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவும் அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.